சூப்பர் ஸ்டார் rajinikanth சாரோடைய நடிப்பில் coolie படம் ரிலீஸ் ஆகி மக்களிடையே ஒரு கலவையான விமர்சனங்கள் தான் வாங்கிக்கிட்டு இருக்கு. இந்த நிலையில் aniruth சொன்ன ஒரு ஸ்டேட்மெண்ட் சோஷியல் மீடியாவில் உலா வந்துக்கிட்டு இருக்கு. அதனால நெட்டிசன்ஸ்கள் ஒரு சில பேர் வந்து பாசிட்டிவாகவும் ஒரு சில பேர் வந்து கலாய்ச்சிக்கிட்டும் இருக்காங்க. ஸோ aniruth வந்து என்ன சொன்னார் அப்படின்னா, 1.5 வருஷமாக coolie படத்துக்காக நாங்கள் வேலை பார்த்துட்டு வரோம். ஃபைனல் மிக்ஸை முடிச்சுட்டு நானும் லோகேஷும் கைகோர்த்து எடுத்த அந்த புகைப்படத்தால் ரொம்ப உணர்ச்சி வசப்பட்டுட்டோம். மறுபடியும் லோகேஷ் கூட இணைவேன்னு நம்புகிறேன். coolie மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சிட்டா coolie 2 கண்டிப்பாக வரும் அப்படின்றத வந்து நம்புகிறேன் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. ஸோ இதனால் வந்து தலைவர் ரசிகர்கள் கொஞ்சம் ஹாப்பியானாலும் ஒரு சில பேர் வந்து நெகட்டிவ் விமர்சனம் கொடுத்த ஒரு சில பேர் வந்து கூலியே பார்க்க முடியல, இதில் coolie 2 வேறையா அப்படின்ற மாதிரி கொஞ்சம் கேலியும் கிண்டலுமா பேசிக்கிட்டு இருக்காங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள். அண்ட் மறக்காமல் சினி வேர்ல்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க.